பற்றி எரியும் குப்பை, வயிறு எரியும் மக்கள். மாநகராட்சியின் நிர்வாக ஆட்சி நாரி கிடக்கும் 25வது வார்டே சாட்சி. திருப்பூர் மாநகராட்சியின் 25வது வார்டில் மலை போல குவிந்து கிடக்கும் குப்பையால் மூச்சு திணறல் உள்ளிட்ட சுகாதார பாதிப்புகளுக்கு மக்கள் ஆளாகி வருகிறார்கள். பலமுறை சொல்லியும் தீராத தீர்க்கப்படாத இப்பிரச்சனை வரும் தேர்தலில் எதிரொலிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருப்பூர் மாநகராட்சி 1வது மண்டலத்திற்குட்பட்ட 25வது வார்டு 16 முதல் 18 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்டுள்ளது. வாக்காளர்கள் பட்டியலின் கணக்குப்படி 16,000 பேர் இருப்பதாக கூறப்பட்டாலும் தற்போது சுமார் 30,000 பேர் வரை இந்த வார்டில் வசிப்பதாக சொல்லப்படுகிறது. அதிமுகவை சேர்ந்த தங்கராஜ் 25வது வார்டின் கவுன்சிலராக உள்ளார். இந்த வார்டில் காவிலிப்பாளையம் செல்லும் வழியில் உள்ள கங்கை கார்மெண்ட்ஸ் அருகில் 3 ரோடு சந்திப்பு உள்ளது. இந்த பகுதியில் மலை போல் குப்பையை பலரும் கொட்டிச் செல்கின்றனர். இப்பகுதியில் மாநகராட்சி சார்பில் குப்பை தொட்டியோ பெரிய கண்டெய்னரோ இல்லாததால் அந்த வழியே செல்லும் குடியிருப்பு வாசிகள் குப்பைகளை இங்கு வீசிச் செல்கின்றனர். இப்பகுதியில் குப்பையை கொட்டக்கூடாது என்று வாய்மொழியாக சொல்கின்றனரே தவிர இதை கடைபிடிக்க உறுதியான நடவடிக்கையோ தெளிவான அறிவிப்பு பலகைகளோ இல்லை. மலை போல் தேங்கியுள்ள குப்பைகளை அப்பகுதியில் உள்ள தெரு நாய்கள் உணவுக்காக கிளறி குப்பைகளை தெருக்களுக்கு இழுத்து வந்து போட்டு விடுகின்றன. இதனால் கடும் துர்நாற்றம் வீசுகிறது, கடும் சுகாதாரக்கேடும் நிலவுகிறது. குப்பையை மாநகராட்சி நிர்வாகம் அள்ளி அகற்ற ஆர்வம் காட்டாததால் மலை போல் கழிவுகள் சேர்ந்துவிட என்ன செய்வது என்று தெரியாமல் சிலர் அந்த குப்பைகளுக்கு தீ வைத்து எரிய விடுகின்றனர். இதனால் அப்பகுதியில் கடும் புகை மண்டலம் உருவாகுகிறது. இதனால் குடியிருப்புகளில் வசிக்கும் முதியோர், குழந்தைகள் உள்ளிட்ட பலரும் மூச்சு திணறலுக்கு ஆளாகின்றனர். இப்பகுதியின் அருகிலேயே தனியார் ஸ்போர்ட்ஸ் அகாடமி உள்ளது. அங்கு பயிற்சிக்கு வரும் மாணவர்களும் குப்பை எரிப்பதால் வெளிப்படும் புகையால் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். 2 தினங்களுக்கு முன்பு கூட இப்பகுதி குப்பைகளுக்கு சிலர் தீ வைத்தனர். வெயில் காலம் என்பதால் தீ மளமளவென்று பரவி திபுதிபுவென்று எரிய தொடங்கியது. கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு தீ பற்றி கொண்டதால் கடைசியில் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்து அவர்கள் தீயை கட்டுப்படுத்தும் நிலை உண்டானது. இந்த விவகாரம் தொடர்பாக மாநகராட்சி நிர்வாகத்திடம் பல முறை தெரிவித்தும் மாநகராட்சி நிர்வாகமோ கவுன்சிலரோ கண்டுகொள்ளவில்லை என்பது இப்பகுதி மக்களின் குமுறலாக உள்ளது. மாநகராட்சியில் குப்பை பராமரிப்புகளை மேற்கொள்ளும் SWMS நிறுவனம் பொறுப்பெடுத்துக் கொண்ட பின்னர் குப்பை அள்ளும் பணியில் தொய்வு இருக்காது என்று பலரும் நம்பினார்கள். ஆனால் எந்த முன்னேற்றமும் இல்லை. பல வீதிகளில் குப்பைகள் மலை போல தேங்கி கிடக்கிறது என்பதே உண்மை. குறிப்பாக கீதா நகர் 1, 2, 3வது வீதிகள், அம்மன் நகர், பெருமாள் நகர், காவிலிப்பாளையம் புதூர் பகுதி மக்கள், கங்கை கார்மெண்ட்ஸ் பகுதி குடியிருப்போர் என பல பகுதி குப்பையும் கொட்டப்படுவதால் கடும் சுகாதாரக்கேடு நிலவுகிறது. வடக்கு வட்டார போக்குவரத்து அலுவலகம் மற்றும் அம்மன் கல்யாண மண்டபம் அருகில் உள்ள மயானத்தில் குவிக்கப்பட்டுள்ள குப்பை கண்டெய்னரில் கொட்டினால் கூட இப்பிரச்சனை சற்று தணிய வாய்ப்புள்ளது.
ஆனால் இதையெல்லாம் ஒழுங்குபடுத்த வேண்டிய மாநகராட்சி நிர்வாகமோ வார்டு கவுன்சிலரோ இதை பற்றியெல்லாம் துளியும் கண்டுகொள்வதில்லை என்பது மக்களின் அதிருப்தியாக உள்ளது. ஒப்பந்தம் எடுத்த நிறுவனம் கவனிக்க வேண்டியவர்களை கவனித்துவிட்டு வார்டில் திடக்கழிவு மேலாண்மை பணிகளை முறையாக செய்ய தவறுகிறதோ என்று பொதுமக்கள் சந்தேகத்தை கிளப்புகிறார்கள். இது தொடர்பாக 25வது வார்டு கவுன்சிலர் தங்கராஜுவை குற்றம் குற்றமே தரப்பில் அணுகி கேட்டோம். இங்கு குப்பை கொட்ட வேண்டாம் என்று பல முறை சொல்லிவிட்டோம். ஆனாலும் மக்கள் குப்பை கொட்டி வருகின்றனர். மாநகராட்சி தூய்மை பணியாளர்களிடமும் இங்கு குப்பை கொட்ட வேண்டாம் என்று சொல்லிவிடுகிறோம். இப்பகுதியில் விரைவில் தார்ச்சாலை அமைக்கப்பட உள்ளது. அப்போது குப்பைகள் அகற்றப்பட்டு அந்த இடம் தூய்மைப்படுத்தப்படும். குப்பை கொட்டக்கூடாது என்று அறிவிப்பு பலகை வைக்கப்படும். அருகே உள்ள 26வது வார்டு மக்களும் கண்டெய்னர் பெட்டியில் குப்பைகளை கொட்டுவதால் விரைவில் நிரம்பி விடுகிறது. எனவே அவர்கள் இங்கு குப்பை கொட்டக்கூடாது என்று அறிவுறுத்தப்படும் என்றார். வார்டு மக்கள் நம்மிடம் பேசும்போது மாநகராட்சி சார்பில் தூய்மை பணிகளை மேற்கொள்ள தனியாருக்கு ஒப்பந்தம் தரப்பட்டாலும் 25வது வார்டில் மட்டுமன்றி பெரும்பாலான வார்டுகளிலும் திடக்கழிவு மேலாண்மையில் இதே நிலைமைதான் நீடிக்கிறது. மாநகராட்சி நிர்வாகம் ஆட்சி நடத்தும் லட்சணத்திற்கு திருப்பூர் வார்டுகள் நாறிக்கொண்டிருப்பதே சிறந்த உதாரணம். தூய்மை பணியில் மாநகராட்சியின் செயல்பாடு ஜீரோ தான். தகிக்கும் வெயிலில் மக்கள் தவிக்க மக்கள் தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள் ஏசி அறையில் குழு குழுவென்று இருக்கிறார்கள். மக்கள் படும் துயரை பற்றி அவர்களுக்கு கொஞ்சமும் கவலை இல்லை. குப்பை புகையால் குழந்தைகள், வயதானவர்கள் படும் வேதனை அவர்களுக்கு எங்கே தெரிய போகிறது? மொத்தத்தில் வாழ தகுதியற்ற நகரமாக திருப்பூர் மாறி வருகிறது. இதற்கெல்லாம் மக்கள் பிரதிநிதிகளின் பொறுப்பற்ற செயல்பாடுகளே காரணம். விரைவில் தேர்தல் வரப்போகிறது. மக்களிடம் வாக்கு கேட்டு எந்த முகத்தை கொண்டு அரசியல் கட்சியினர் வருவார்கள் என்று தெரியவில்லை. ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் புதிய வாக்குறுதிகளை அள்ளி வீச வருவார்கள். எங்களது 25வது வார்டுகளில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் குப்பை பிரச்சனை தான் சுகாதார கேட்டை ஏற்படுத்தி நோயாளிகளாக்குகிறது. இதற்கெல்லாம் தீர்வை தராமல் வாக்கு கேட்டு யார் வந்தாலும் நிச்சயம் கேள்வி கேட்போம். உரிய தீர்வு கிடைக்காவிட்டால் தேர்தலை புறக்கணிப்பது பற்றி கூட யோசிப்போம் என்று ஆவேசமாக தெரிவித்தனர்.